சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலே ஒரு அவசர செய்தியை ஒன்றையும் சொல்லிவிட வேண்டும் என்று தான் உன்னை எதிர்பார்த்து நான் இங்கே நின்று காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அப்படி என்ன நான் அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் அப்பா நான் கொண்டு வந்த செய்தி என்ன என்பதை சொல்லிவிடுகின்றேன். இதை கேட்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, அந்த அளவிற்கு மனவேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை உனக்கு ஆழமான காயத்தை ஏற்படுத்தி விட்டது. அதனால் ஏற்படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த கஷ்டத்திற்கு காரணம் எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக ஒரு நபர் இன்று ஒரு திட்டங்களை எல்லாம் தீட்டி அதை இன்று செயல்படுத்தி விட்டார். நீயும் வெள்ளந்தியைப் போல இருந்து கொண்டு மற்ற எந்த விஷயங்களை பற்றியும் கவலைப்படாமல் வருகின்ற ஆபத்து என்னவென்று கூட தெரியாமல் இப்பொழுது அதில் ஏற்றிக்கொண்டு விட்டாய். எப்பொழுதுமே மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் மற்றவர்களை பற்றி எந்த ஒரு விஷயங்களையும் பேசாமல் இருந்ததனால் இன்று அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம் உன்னுடைய மனதை காயப்படுத்தி விட்டது. இவர்கள் எல்லாம் இப்படி செய்வார்களா என்று நீ ஒரு பொழுதும் உன் மனதில் நினைத்தது கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று தான் நீ எப்பொழுதுமே ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி நீ எந்த விதமான குற்றமோ குறையோ சொல்லாமல் நீ உண்டு உன்னுடைய வேலை உண்டு என்று அமைதியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். யாராவது உனக்கு கஷ்டங்களை ஏற்படுத்தினாலும் கூட அவர்களை எல்லாம் எதிர்த்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய நினைத்தது கிடையாது. அவர்கள் செய்தது அவர்களுக்கு அந்த பாவங்கள் வந்து சேரும், அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தான் நீ எதையுமே தெய்வத்திடம் சொல்லிவிட்டு கடந்து சென்று கொண்டிருக்கிறாய். நீ தெய்வத்தின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறாய் என்பது இந்த அப்பாவால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் உன்னிடத்திலேயே ஒரு மனப்பக்குவம் இருக்கிறது. யாரோ எதையோ வாழ்க்கையில் செய்துவிட்டு போகட்டும், ஒருவர் நல்ல விஷயங்களை செய்தால் அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே ஒரு தீய காரியங்களை செய்கிறார்கள் என்றால் அது அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய சந்ததிகளையும் பாதிக்கும் என்பதையெல்லாம் நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா?
இயற்கையாகவே உன்னுடைய குணநலன்கள் அனைத்தும் மிக நேர்த்தியாக இருக்கிறது. நீ யாருக்கும் எந்த தீங்கினையும் நினைத்தது கிடையாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவிகளை மட்டுமே நீ செய்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, மற்றவரிடத்திலே உன்னை பற்றி நல்ல பெயரும் இருக்கிறது. அந்த பெயரை தான் இவர்கள் கெடுத்துவிட வேண்டும், இடத்தில் ஒரு குற்றத்தை சுமத்திவிட வேண்டும் என்று இத்தனை நாளும் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். இப்பொழுது அதற்கான சதி திட்டங்களை எல்லாம் தீட்டி உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து இப்படி ஒரு திட்டத்தை இப்பொழுது நிறைவேற்றமும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சிலரும் சேர்ந்து கொண்டு உனக்கு எதிராக எல்லாவற்றையும் திருப்பி விட்டார்கள். அவர்கள் முதலில் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் பொய் என்று இப்பொழுதுதான் உனக்கு தெரிய வருகிறதல்லவா? அவர்கள் எப்படி ஒரு நாடகத்தை உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுதுதான் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனால் இந்த நாடகமானது என்றும் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாததாகத்தான் இருக்கப் போகிறது. ஒருவரை மற்றவருக்கு எதிராக தூண்டி விடுவது உனக்கு துணையாக இருப்பது போல பாசாங்குகள் எல்லாம் செய்துவிட்டு கடைசியில் உன்னையே குற்றவாளியாக்கி அங்கே நிறுத்திவிட்டார்கள் அல்லவா? அதுவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் சேர்ந்து உன்னை எல்லோரும் விலக்கி வைக்க வேண்டும் என்று தான் இத்தகைய செயலை செய்திருக்கிறார்கள். என் குழந்தைக்கு இதுக்கெல்லாம் வருத்தம் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த பூமியில் யாரும் நமக்கு நான் நல்லவன், நான் கெட்டவன் என்ற சான்றிதழை கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கும் கிடையாது. எல்லோரும் அவர்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தவறுகளே இல்லாத மனிதன் இங்கே யாரும் கிடையாது என்பதை, அந்த யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக சென்று எந்த ஒரு தவறையும் செய்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய பெயரை சொல்லி உன்னை தானாகவே வந்து சதி வழியில் வீழ்த்தித்தான் இந்த பெயரை உனக்கு கிடைக்கும்படி செய்து விட்டார்கள். அதனால் என் குழந்தையை, இதற்காகவெல்லாம் நீ ஒரு பொழுதும் வருந்தி நிற்காதே. அதைவிட உனக்கு இன்னொரு வருத்தம் இருக்கலாம். உடன் இருந்து கொண்டே இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டார்களே, இனி யாரை நம்புவது என்று கூட உனக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனால் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே குணம் மாறக்கூடியவர்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் அவர் எப்பேற்பட்ட தவறையும் எளிதாக செய்து முடித்து விடுவார் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தியாகங்களை எல்லாம் செய்து ஆத்மார்த்தமாக நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ செய்யக்கூடிய இந்த வேலையை எவ்வளவு எளிதாக கொச்சைப்படுத்த நினைத்து விட்டார்கள் என்று தான் உன்னுடைய மனதிலேயே இப்பொழுது வேதனைகள் அதிகமாக இருக்கிறது.
நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் ஒரு நபரினுடைய வேலைகள் தான் என்பதனை நீ இப்பொழுதாவது புரிந்து கொண்டாய் என்று தான் நான் நினைக்கின்றேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்த உன்னுடைய எண்ணங்களிலேயே தவறு என்று ஒருவர் கூறுகிறார்கள் என்றால் உன் மீது எவ்வளவு வன்மத்தோடு உன்னை சுற்றி இருப்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எண்ணமானது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை குற்றவாளியாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதை போலவே எப்பொழுதும் செய்து முடித்தார்கள். அதனால் அவர்களுடைய திட்டமானது நிறைவேற்றி விட்டது என்று அங்கே மகிழ்ச்சியோடு திளைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், அவர்களுடைய மகிழ்ச்சியானது நிரந்தரம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நாடகமாடி இத்தனை சூழ்ச்சியை செய்தார்கள் அல்லவா? இந்த ஒரு நாடகமானது ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். அதுவும் கூடிய விரைவில் வரப்போகிறது. இப்பொழுது உனக்கு ஏற்பட்ட களங்கமானது துடைத்தெறியப்பட்ட அவர்கள் மீது வரக்கூடிய அந்த வலியும் பாவம் என்றும் அவர்களை விட்டு நீங்காது. இந்த சாய் அப்பா அவ்வளவு சுலபமாக இவர்கள் எல்லாம் விட்டுவிட மாட்டேன். தவறுகளை செய்ய நினைப்பவர்கள் என் முன்னால் நிச்சயமாக தண்டனையை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். உனக்கு எந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் காயப்படுத்தி வேதனைகளை கொடுத்தார்களோ அதை போல பல மடங்கு அவர்களுக்கான தண்டனையும் இருக்கிறது. அத்தனை வேதனைகளையும் அவர்கள் அனுபவிக்கத்தான் வரப்போகிறார்கள். இந்த தெய்வமானது இத்தனை நாட்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்ததற்கு காரணம் இல்லாமல் இல்லை. இவர்கள் எந்த எல்லை வரைத்தான் செல்கிறார்கள் என்று இந்த சாயப்பா அவர்களை ஆடவிட்டு இப்பொழுது வேடிக்கை பார்த்தது. இனி என்னுடைய ஆட்டமானது அவர்கள் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகிறது. அந்த கொடியவர்களின் ஆட்டமானது இனி அடங்கப் போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ எதற்காக வருந்திக் கொள்கின்றாய்? இந்த அப்பாவினுடைய செல்ல குழந்தை நீ அல்லவா? நீ எத்தனை தவறுகள் செய்தாலும், தெரிந்தே செய்திருந்தாலும் தெரியாமல் செய்திருந்தாலும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே இந்த அப்பா உன்னுடனே இருக்கிறேன். அதனால் இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும். நீயாக உன் மனதறிய எந்த ஒரு தீய செயல்களையும் இதனால் வரையில் செய்தது கிடையாது. அதனால் என் குழந்தையை நீ ஒருபொழுது மனம் கலங்காதே. தெய்வம் உனக்குத்தான் துணையாக நிற்கின்றது. உன் மீது யார் எந்த பழியை தூக்கி போட்டாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு திரும்பி ஒரு நாள் செல்லும் என்பதை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். எத்தனை நாளும் இவர்கள் எல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். இப்பொழுதாவது நீ இவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டாயா? இவர்களை எல்லாம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று நீ இதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உன் அப்பா இவர்களையெல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறேன். யாரெல்லாம் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டார்களோ அவர்களை எல்லாம் உன் மனதில் நீ நினைவுபடுத்திக்கொள். நிச்சயமாக எப்படி உனக்கு இந்த தீங்கினை செய்தார்களோ அதை போலவே அவர்களுக்கும் அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் குழந்தையே, எதற்காகவும் வேதனைப்படாமல், எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னோடு இந்த அப்பா துணையாக இருக்கிறேன் என்பதை நினைத்து கொண்டு அமைதியாக நீ கடந்து செல்ல வேண்டும்.
உன்னை ஒருபொழுதும் நான் விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். நான் இன்று அமைதி காத்தது போல உனக்கு தோன்றலாம். அவர்கள் ஆடிய ஆட்டமெல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்று தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ என் அருகில் வந்து நிற்பாய், நீ என்னை காண்பாய், நீ என்னிடத்திலே உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் சொல்லி ஆறுதலை என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். ஒருவேளை உனக்கு சூழ்நிலைகள் சரியில்லாமல் போய்விட்டால், எந்த நிலையில் வந்தாலும் சரி, நீ வராவிட்டாலும் சரி, என்னுடைய ஆசீர்வாதமானது என்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அது மட்டும் நீ மறந்து விடாதே குழந்தையே. சூழ்ச்சிகள் நடத்தி வேண்டுமானால் உன்னை வீழ்த்தி இருக்கலாம். ஆனால் தெய்வத்தின் அன்பானது உன்னிடத்தில் வீழ்ந்து போகவில்லை என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பினை அங்கே மற்றவர்களிடத்தில் விலைபேசி முடிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ என் மீது அதை ஆத்மார்த்தமான அன்பினை கொண்டு இருக்கிறாய். இத்தனை நாட்களும் என் குழந்தை என்னிடத்திலே நீ நன்றி உணர்வோடு இருக்கிறாய். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றாய். உன்னுடைய அன்பினை நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் நன்கு அறிவேன். எப்பொழுது உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து பயபக்தியுடன் இந்த அப்பாவிடத்திலேயே நீ உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய உனக்கு சோதனைகள் வரலாம். ஆனால் நீ உறுதியாக வீழ்ந்து விட மாட்டாய். ஒருவேளை உனக்கு வீழ்ச்சிகள் வருவதைப் போல தோன்றினாலும் அது எல்லாம் நிரந்தரமானது கிடையாது. உனக்காக நான் என்றுமே உன்னுடைய உள்ளத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் நான் வாசம் செய்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வமும் நான் தான் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வங்கள் வேறு வேறு பெயர்களில் வேறு வேறு ரூபத்தில் உனக்கு காட்சி அளிக்கிறோமே தவிர மற்றபடி எல்லோருமே ஒரே உருவம்தான் என்பதனை நீ மறந்துவிட வேண்டாம். அதனால் நீ யாரை வணங்கினாலும் சரி, அங்கு உன்னை ஆசிர்வதிக்க இந்த சாயப்பா உனக்காக நான் நின்று கொண்டிருப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.